Hi everyone, welcome to Mister Body Tamil channel. என்னால் ரெண்டு வருஷமாக எந்த வீடியோவும் அப்லோட் பண்ண முடியல. அதுக்காக நான் மிகவும் வருந்துகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அதாவது உறவாகட்டும், நண்பர்களாகட்டும், இல்லை காதலன் காதலி ஆகட்டும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் யாராவது நம்மளை விட்டு போகிறாங்கன்னா நம்ம அவங்கள நினச்சி நம்ம வருத்தப்பட தேவையில்லை. இந்த முடிவு நம்மளால் எடுக்கப்பட்டது கிடையாது, எல்லாமே அவனால் எடுக்கப்படுறது தான். எல்லாமே அந்த கடவுளோட அந்த பிர பிரபஞ்சத்தோட செயல் தான் இதெல்லாம். யாரெல்லாம் நம்ம லைஃபுக்குள்ளே வரணும், யாரெல்லாம் நம்ம லைஃப்பை விட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்சம் கொடுத்த நமக்கு இந்த நிகழ்வு. அதாவது யாராவது நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறாங்கன்னா நம்ம அவங்களே நினச்சி வருந்திக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு இருக்கங்கிற அவசியமே நம்ம கிடையாது. நமக்கு என்ன இலக்கோ அதை நோக்கி நம்ம பயணிச்சோம்னா நம்ம அந்த இலக்கை அடையலாம், வாழ்க்கையிலையும் வெற்றி பெறலாம். இதுதான் உண்மை. இதை வந்து நான் ஒரு சின்ன கதையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது மகாபாரதத்தில் அஸ்தினாபுரத்தோட அரசவையில் வந்து ஒரு அர்ச்சகர் இருப்பார். அவரோட குழந்தை வந்து இறந்துரும். அதனால அந்த அர்ச்சகர் அந்த அந்த நாட்டினுடைய அந்த கோவிலை வந்து நடைய திறக்க மாட்டார். என்னோட குழந்தை தான் எனக்கு எல்லாமே நினச்சிக்கிட்டு நான் தினசரி நான் அம்மனுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு வந்தேன், இந்த குழந்தையே இல்லாதப்போ நான் எதுக்கு நடைய திறக்கணும் அப்படின்னு வந்து அந்த நாட்டு மன்னர்கிட்ட வந்து அவர் வந்து அரசவையில் அதை சொல்லிக்கிட்டு நட திறக்க முடியாதுன்னு சொல்லுவார் அந்த அர்ச்சகர். அப்போ நாட்டு அரசன் வந்து என்ன சொல்லுவார்னா, எவ்வளோதோ அவர்கிட்ட வாதாடி பார்ப்பாரு, அது வந்து அவர் முடியாதுன்னு தான் சொல்லுவார். அப்போ இவரை வந்து புரிய வைக்கிறதுக்காக வியாசர் பெருமானை வந்து அவர் வரவழைச்சு, வியாசர் பெருமான் வந்து அவர் ஒரு பெரிய ஞானி, ஞானிங்கிறோட பெரிய வந்து ஒரு யோகி, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அவர். வியாசர் பெருமானை வந்து அப்போ தான் இந்த அர்ச்சகர்கிட்ட வந்து வாதாடுவார். அதாவது உன் குழந்தை வந்து இறந்துருந்துச்சுன்னா நீ நான் அந்த கோவில் நடைய திறக்க மாட்டேங்கிறேன்னு சொல்கிற, அது உன் குழந்தை தான் நீ எப்படி சொல்லுவ அப்படிங்கிற மாதிரி கேட்பார். அதாவது புரிய வைக்கிற மாதிரி அந்த அர்ச்சகருக்கு வந்து வியாசர் பெருமான் சொல்லுவார், நீ கொடுத்த இவ்வளவு திரவத்தினாலேயா அந்த குழந்தைக்கு கை முளைத்து, கால் முளைத்து, இதயம் முளைத்து, இதெல்லாம் சொல்லுவார். இந்த மாதிரி எல்லாமே எல்லாமே முளைத்து ஒரு உருவமாக உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கு. அது நீ எடுத்த முடிவு கிடையாது, அந்த கடவுள், அதாவது அந்த பிரபஞ்சம் எடுத்தது. அந்த குழந்தை என்ன பிறவி எடுத்ததோ அந்த அந்த பிறவி பலன் முடிஞ்சது, அதனால அந்த குழந்தை வந்து உன்னை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப விவரமா எடுத்து சொல்லுவார். இதுதான் உண்மை. இந்த உலகத்துல நம்ம யார் யாரை சந்திக்கணுமோ, நம்ம யார்கிட்ட பழகணுமோ, யார்கிட்ட பேசணுமோ, யார்கிட்ட உறவா இருக்கணுமோ, யார்கிட்ட நண்பர்களா இருக்கணுமோ, நம்மளுடைய உறவு யாரு எப்படிங்கிறது அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு.
அதுவே அவங்கெல்லாம் நம்மளை விட்டு போகிறப்போ நம்ம கலங்க தேவையில்லை. காரணம் என்னன்னா, இந்த பிரபஞ்சம் நம்மளோட பிறவி பலன் என்னவோ அதை கண்டிப்பாக செய்தே தீரும். இதுதான் சத்தியமான உண்மை. ஆகையால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம கூட பழகுனவங்க நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் நம்மளை விட்டு போகிறாங்கன்னா நீங்கள் கலங்க தேவையில்லை. எல்லாமே ஆண்டவன் மேலே செயலை போட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை தொடங்கலாம். உங்களுடைய கவனம் எதில் இருக்கோ அந்த எந்த வேலையை நீங்கள் என்ன நோக்கத்தை இருக்கீங்களோ அதை கண்டினியூவாக நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய வெற்றி உங்களை வந்து சேரும். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யான் நீயே.